நடிகர் ரோபோ சங்கரின் அஸ்தியை கரைக்க வாரணாசி சென்ற குடும்பத்தினர். தனது சொந்த முயற்சியால் சின்னத்திரை பக்கம் வந்த மக்களை கவர்ந்தவர் ரோபோ சங்கர். சிரிக்கவே மறந்த பலரை சிரிக்க வைத்த ரோபோ சங்கர் கலக்கப்போவது யாரு, அது இது எது என பல நிகழ்ச்சிகளில் ஓய்வே இல்லாமல் கலந்து கொண்டார். அவரின் திறமையை கண்டு வெள்ளித்திரை அழைக்க அதிலும் ஒரு வலம் வந்தார். அஜித், விஜய், தனுஷ் என முன்னணி நடிகர்களுடன் பல படங்கள் நடித்து அசத்தினார். இவ்வாறு மக்களை சிரிக்க வைத்த ரோபோ உடல் நல குறைவால் திடீரென உயிரிழந்தார். இவருடைய மறைவு குடும்பம், ரசிகர்கள் என அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்நிலையில் அவரது அஸ்தியை கங்கையில் கரைக்க மொத்த குடும்பமும் வாரணாசிக்கு சென்றுள்ளனர். அதை உருக்கமான பதிவுடன் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா அவரது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில், உங்கள் கையை பிடிச்சு நான் பார்த்த உலகமே எனக்கு எல்லான்னு நினைச்சேன். நான் நடக்க ஆரம்பிச்சதும் சிரிச்சதும் பயந்ததும் எல்லா நேரங்களிலும் எனக்கு துணை நின்றது உங்க கைதான்ப்பா. ஆனா இன்று அதே கையால நான் உங்க அஸ்தியை கொட்டுவேன்னு நான் எதிர்பார்க்கல. தேட முடியாத இடத்துல நான் உங்களை தொலைச்சிட்டேன்ப்பா. நீங்க திரும்ப வருவீங்கன்னு ஒரு குட்டி குழந்தை போல நம்பிட்டு இருக்கேன். இது சாத்தியமே இல்லைன்னு தெரியும். ஆனா உங்களை மீண்டும் ஒரு முறை பார்க்கணும், அப்பான்னு சொல்லணும், ஒரு தடவை உங்க கையை பிடிக்கணும் என்ற ஆசை. உங்க சிரிப்பு, உங்க குரல், உங்க நடையொலி எதுவுமே மாறலப்பா. இந்த நிமிஷம் வர உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா என குறிப்பிட்டுள்ளார்.